இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரபல நடிகர்களின் உண்மையான உடன் பிறந்தவங்க யாருன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரஜினிகாந்த். இவருக்கு கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், சத்யநாராயண ராவ்னு ஒருத்தர், நாகேஸ்வர ராவ்னு ஒருத்தர். அடுத்ததாக பார்த்தா கமலஹாசன். அவருக்கு கூட பிறந்தவங்க சந்திரஹாசன், சாருஹாசன் ரெண்டு பேர் இருக்காங்க. நடிகர் விக்ரமுக்கு அரவிந்த்னு ஒரு கூட பிறந்தவர் இருக்கார். அடுத்து பிரபல நடிகர் அஜித்குமார் தலை, இவருக்கு அனில்குமார்னு ஒரு. அடுத்தது தளபதி விஜய், இவருக்கு உடன் பிறந்தவர் விக்ராந்த்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. ராகவா லாரன்ஸு மிகப்பெரிய நடிகர், அவருக்கு எல்வின் ஒரு கூட பிறந்தவர் ஒருத்தர் இருக்காருங்க. நடிகர் மறந்த முரளி, அவருக்கு டேனியல் பாலாஜின்னு ஒருத்தர் கூட பிறந்திருக்கிறாருங்க அவர் கூட. அடுத்தது நடிகர் ஆர்யா கூட சத்யான்னு ஒருத்தர் கூட பிறந்தவர் இருக்கிறாருங்க. நடிகர் விஷாலோட விக்ரம் கிருஷ்ணான்னு ஒருத்தர் கூட பிறந்திருக்காருங்க. நடிகர் சிலம்பரசனோட தம்பி குரலரசனுங்க. இவர் டிஆர் ராஜேந்திரோட மகன்கள். நடிகர் ஜீவாவுக்கு ஜித்தன் ரமேஷ்னு கூட ஒருத்தர் பிறந்திருக்கிறாருங்க. அதர்வா நடிகருக்கு ஆகாஷ்னு ஒரு கூட பிறந்தவர் ஒருத்தர் இருக்காருங்க. ஆதி நடிகருக்கு சத்யபிரபான்னு ஒரு கூட பிறந்த ஒருத்தர் இருக்கிறாருங்க. அடுத்து பிருத்திவிராஜ் நடிகருக்கு இந்தர்ஜித் சுகுமாரன் ஒருத்தர் கூட பிறந்தவர் இருக்கிறாருங்க. தனுஷோட உடன்பிறப்பு வந்து செல்வராகவன் டைரக்டருங்க இவர். நடிகர் பிரேம்ஜிக்கு வெங்கட் பிரபுன்னு ஒரு கூட பிறப்பு ஒருத்தர் இருக்கிறாருங்க.
நடிகர் அர்ஜுனுக்கு கிஷோர் சர்ஜான்னு ஒரு கூட பிறந்தவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. மம்முட்டிக்கு இப்ராஹிம்னு ஒரு கூட பிறந்தவர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. தெலுங்கு உலகில் கொடிகட்டி பறக்கும் சிரஞ்சீவி, அவங்க பிரதர் பவன் கல்யாண் ரெண்டு பேருமே அரசியலில் கூட இருக்கிறாங்க. நடன இயக்குனரும் நடிகருமான பிரபுதேவாவுக்கு ராஜசுந்தரம், ராகேந்திர பிரசாத் ரெண்டு பிரதர் இருக்காங்க. நாக சைதன்யாவுக்கு அகில்னு ஒரு பிரதர் இருக்காருங்க. நடிகர் சூர்யாவுக்கு கார்த்திக்னு ஒரு பிரதர் இருக்கிறாருங்க. உதயநிதிக்கு அருள்நிதினு ஒரு பிரதர் இருக்கிறாருங்க. அல்லி அர்ஜுனுக்கு வெங்கடேஷ்னு ஒரு பிரதரும் அல்லுதீன் ஒரு பிரதர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு. நடிகர் பிரபுக்கு ராம்குமார்னு ஒரு பிரதர் இருக்கிறாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசோட குழந்தைக இவங்க ரெண்டு பேருமே. பரோட்டா சூரிக்கு லட்சுமணன்னு ஒரு பிரதர் இருக்கிறாரு. ஆக்சுவலாக பரோட்டா சூரியுடைய உண்மையான பெயர் ராமன். விஷ்ணு விஷாலுக்கு ருத்ரான்னு ஒரு பிரதர் இருக்கிறாரு. இந்த வீடியோவில் எந்த நடிகருடைய உடன்பிறப்புகள் பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கனாக்கா விஜய் தேவரகொண்டாவுக்கு ஆனந்த் தேவரகொண்டான்னு ஒரு உடன்பிறப்பு இருக்குங்க. நம்ம நடிகர் விஜயகாந்துக்கு பால்ராஜ்னு ஒரு உடன்பிறப்பு இருக்குங்க. இந்த விஷயம் யாருக்குமே அதிகமாக தெரியாதுங்க. கன்னட நடிகர் புனித் ராஜ்குமாருக்கு சிவராஜ்குமார், ராகவேந்திரன் ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.